Hare Krishna. இயற்கையின் சட்டங்கள், கடவுளும் கர்ம விதிகளும். கிருஷ்ணர் தூய்மையே உருவானவர். இறைவன் அனைவரிலும் சிறந்தவர், உடல் பெற்றவர் அல்ல, எங்கும் பரவியிருப்பவர், கண்டனங்களுக்கு அப்பாற்பட்டவர், நரம்புகளற்றவர், தூய்மையானவர் மற்றும் களங்கமற்றவர் என்று ஈஷோபனிஷத் கூறுகின்றது. எந்த பாவமும் கிருஷ்ணரை அசுத்தப்படுத்த முடியாது. சில நேரங்களில் குன்றிய அறிவுடைய நபர்கள் கிருஷ்ணரை நிந்திக்கின்றனர். கிருஷ்ணர் ராச நடனத்தில் ஈடுபட்டு மற்றவர்களின் மனைவியருடன் நள்ளிரவில் அனுபவித்தது ஏன்? கிருஷ்ணர் கடவுள். அவர் தான் விரும்புவதை அனைத்தையும் செய்ய முடியும். உங்களது சட்டங்கள் அவரை தடுக்க முடியாது. உங்களுக்கு பற்பல கட்டுப்பாட்டு விதிகள் உண்டு. ஆனால் கிருஷ்ணருக்கு அத்தகு கட்டுப்படுத்தும் சட்டம் ஏதும் கிடையாது. எல்லா விதிகளையும் அவரால் மீற முடியும். இதே கேள்வியினை பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமியிடம் கேட்டார். நன்னடத்தை மற்றும் தர்மத்தின் கொள்கைகளை நிலைநிறுத்த கிருஷ்ணர் தோன்றினார். அவ்வாறு இருக்கையில் மற்றவர்களின் மனைவிகளான பல்வேறு இளம் பெண்களின் உறவை அவர் அனுபவித்தது ஏன்? இது மிகப்பெரிய பாவமாக தோன்றுகின்றது. கிருஷ்ணர் பாவத்தினால் களங்கப்படுத்தப்பட முடியாதவர். மாறாக யாரெல்லாம் கிருஷ்ணருடன் தொடர்பு கொள்கிறார்களோ, களங்கமடைந்த மனமுடையவராக இருந்தாலும் சரி, அவர்கள் தூய்மை அடைகின்றனர் என்று சுகதேவ கோஸ்வாமி பதில் உரைத்தார். சூரியன் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம். சூரியனை களங்கப்படுத்த முடியாது. மாறாக களங்கமான பொருளை சூரிய கதிரில் வைக்கும் போது அது தூய்மை அடைகின்றது. அதுபோலவே நீங்கள் கிருஷ்ணரை ஏதேனும் ஜட ஆசையுடன் அணுகலாம். அதன் மூலம் நீங்கள் தூய்மை அடைவீர்கள். கோபியர்கள் கிருஷ்ணரின் மீது கொண்டிருந்த உணர்ச்சிகளில் ஜட களங்கங்கள் துளியும் கிடையாது என்பது உண்மையே. இருப்பினும் இளம் பெண்கள் என்ற முறையில் அவர்கள் அவரது அழகினால் கவரப்பட்டனர். அவர்கள் கிருஷ்ணரை தங்களது காதலராக வைத்துக் கொள்ளும் பொருட்டு அவரை அணுகினர். ஆனால் உண்மையில் அவர்கள் தூய்மை அடைந்தனர். கிருஷ்ணருடன் தொடர்பு கொள்வதன் மூலம் அசுரர்கள் கூட தூய்மை அடைய முடியும். உதாரணமாக அசுரனான கம்சன் கிருஷ்ணரை தனது எதிரியாக நினைத்தான். அவனை நான் எப்போது கண்டுபிடிப்பேன், நான் அவனை கொல்ல வேண்டும் என்று எப்போதும் கிருஷ்ணரை எண்ணிக்கொண்டிருந்ததால் கம்சனும் கிருஷ்ண உணர்வில் இருந்தான். கம்சனது எண்ணம் அசுரத்தனமாகும். இருப்பினும் அவனும் தூய்மை அடைந்தான், முக்தி பெற்றான். முடிவு என்னவெனில், நாம் ஏதாவது ஒரு வழியில் நமது கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டால் நாம் உடனடியாக எல்லா பாவ ஆசைகளிலிருந்தும் தூய்மை அடைவோம். கிருஷ்ணர் இந்த வாய்ப்பினை அனைவருக்கும் வழங்குகிறார்.
அடுத்த தலைப்பு உடலின் எல்லைகளை தாண்டியவர். அனைவரையும் விடச் சிறந்தவர், உடலை பெறாதவர் மற்றும் எங்கும் நிறைந்தவர் என்று முழுமுதற் கடவுளை ஈஷோபனிஷத் விளக்கும் போது இது நமக்கும் இறைவனுக்கும் உள்ள வேறுபாட்டை காட்டுகின்றது. நாம் உடலை பெற்றுள்ளோம், எனவே எனது உடல் என்னிலிருந்து வேறுபட்டதாகும். நான் இந்த உடலை விட்டு செல்லும் போது உடல் மண்ணாகி விடுகின்றது. நீ மண்ணிலிருந்து தோன்றினாய், மீண்டும் மண்ணிற்கே திரும்பி விடுவாய் என்று பைபிளில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஆன்மீக ஆத்மாவாகிய நான் மண் கிடையாது. எனவே நீ என்பது இங்கே உடலை குறிக்கின்றது. ஆனால் கிருஷ்ணரோ உடலை பெற்றவர் அல்ல. இதன் பொருள் அவரது உடலுக்கும் அவரது ஆத்மாவிற்கும் எவ்வித வேற்றுமையும் இல்லை என்பதே. வேறு விதமாக கூறினால் அவரது உடல் தூய ஆன்மீகமயமானது. எனவே அவர் தனது உடலை மாற்றுவதில்லை. தனது உடலை மாற்றாமல் இருப்பதன் காரணத்தால் அவர் எங்கும் நிறைந்துள்ளார், அனைத்தையும் நினைவில் வைத்துள்ளார். ஆனால் நாம் நமது ஜட உடலை மாற்றும் காரணத்தினால் நமது முந்தைய பிறவியில் நடந்தவற்றை மறந்து விடுகிறோம். உறங்கும் போது நமது உடலையும் சூழ்நிலையையும் மறந்து விடுவதைப் போல முந்தைய பிறவியில் எப்படி இருந்தோம் என்பதையும் நாம் மறந்து விடுகின்றோம். உடல் சோர்வடைந்து ஓய்வெடுக்கும் போது அது செயலற்றதாகி விடுகிறது. அச்சமயத்தில் ஏற்படும் கனவுகளில் நாம் வேலை செய்கின்றோம், எங்கோ பயணம் செய்கின்றோம், பறக்கின்றோம். அந்த கனவுலகில் வேறு உடலையும் வேறு சூழ்நிலைகளையும் உருவாக்குகின்றோம். இத்தகைய அனுபவத்தினை நாம் ஒவ்வொரு இரவிலும் உணர்கிறோம். இதனை புரிந்து கொள்வது கடினமல்ல. அதுபோலவே ஒவ்வொரு வாழ்விலும் நாம் பல்வேறு சூழ்நிலைகளை உருவாக்குகிறோம். இப்பிறவியில் நான் என்னை இந்தியன் என்று நினைக்கலாம். ஆனால் அடுத்த பிறவியில் நான் இந்தியனாக இல்லாமல் அமெரிக்கனாக இருக்கலாம். அப்படியே நான் அமெரிக்கனாக பிறந்தாலும் மனிதனாக இல்லாமல் ஒரு பசுவாகவோ காளையாகவோ பிறக்கலாம். பின்னர் கசாப்பு களத்திற்கு அனுப்பப்படுவேன். இதில் இருக்கும் கஷ்டத்தை உணர்கிறீர்களா? பிரச்சனை என்னவெனில், நாம் எப்போதும் நமது உடலை பிறவிகள் தோறும் மாற்றிக்கொண்டுள்ளோம். இது ஒரு முக்கிய பிரச்சனை. நமது நிலை நிரந்தரமானதாக இருப்பதில்லை. எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்களில் நாம் எந்த உடலில் வைக்கப்படுவோம் என்பதை நாம் அறிவதில்லை. ஆனால் இதற்கு தீர்வு ஒன்று உள்ளது. ஒருவன் ஏதாவது ஒரு வழியில் தூய கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டால் மரணத்திற்கு பின் அவன் கிருஷ்ணரிடம் செல்ல முடியும். அதன் பின்னர் அவன் ஜட உடலை எடுக்க வேண்டியதில்லை. அவன் கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக உடலை, அறிவையும் ஆனந்தத்தையும் முழுமையாக கொண்ட நித்திய உடலை பெறுகின்றான். எனவே நாம் கிருஷ்ண உணர்வு பயிற்சியினை ஏற்றுக்கொண்டு இதிலிருந்து சற்றும் பிறழாமல் மிகவும் தீவிரமாக இதனை செயல்படுத்த வேண்டும். கிருஷ்ண உணர்வினை ஒரு வகையான பொழுதுபோக்காக நாம் நினைக்க கூடாது. இல்லை, இது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியமான செயலாகும். மனித வாழ்க்கை கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதற்காக மட்டுமே. இதை தவிர ஒருவனுக்கு வேறெந்த தொழிலும் கிடையாது.
துரதிருஷ்டவசமாக நவீன சமுதாயத்தின் மக்கள் கிருஷ்ணரை மறக்கும் அளவிற்கு பற்பல இதர ஈடுபாடுகளை உருவாக்கியுள்ளனர். இதுவே மாயை அல்லது அறியாமை எனப்படும். அவர்கள் தங்களது உண்மையான பணியினை மறக்கின்றனர். மேலும் அயோக்கியர்களுக்கான குருட்டு தலைவர்கள் ஒவ்வொருவரும் நரகத்தை நோக்கி கொண்டு செல்கின்றனர். அவர்கள் மக்களை தவறாக வழிநடத்தும் போலி தலைவர்களே. மக்கள் எந்த ஒரு அதிகாரியையும் ஏற்க விரும்புவதில்லை. இருப்பினும் அவர்கள் இந்த அயோக்கியர்களை தலைவர்களாக ஏற்று தவறாக வழிநடத்தப்படுகின்றனர். இவ்விதமாக அயோக்கிய தலைவர்களும் அவர்களை பின்பற்றும் துரதிருஷ்டவாசிகளும் ஜட இயற்கையின் வலிமை வாய்ந்த விதிகளால் பந்தப்படுத்தப்பட்டே இருப்பர். எனவே ஒருவன் எப்படியாவது கிருஷ்ணருடைய தொடர்பினை பெற்றால் அவன் கிருஷ்ண உணர்வு வழிமுறையினை தீவிரமாக ஏற்று அவரது தாமரை திருவடிகளை மிகவும் இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டும். நீங்கள் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை மிகவும் இறுக்கமாக பற்றி கொண்டால் மாயை உங்களை தொந்தரவு செய்ய இயலாது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த பதிவில் ஆன்மீக கல்வியும் பௌதீக கல்வியும் பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.